பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு பயிற்சி ஏழில் ஐந்து வினாயன் எட்டு பார்க்கலாம். ஒரு உள்ளீடற்ற அரைக்கோள கிண்ணத்தை உருவாக்க பயன்பட்ட பொருளின் கன அளவு நானூற்றி முப்பத்தாறு பை பை மூன்று கன சென்டிமீட்டர் ஆகும். கிண்ணத்தின் வெளிவிட்டம் பதினான்கு சென்டிமீட்டர் எனில் அதன் தடிமனை காண்க. நாம இதுக்கு படம் வரைஞ்சிக்கலாம். பாருங்க, இது உள்ளீடற்ற அரைக்கோள கிண்ணம். இதை உருவாக்க தேவையான கன அளவு கொடுத்திருக்காங்க. இது உள் இது உள்ளீடற்ற அரைக்கோளம். அதனால இதனுடைய வெளியாரம் இதனுடைய உள்ளாரம் ரெண்டு இருக்கு இல்லைங்களா? இதனுடைய வெளியாரத்தை நம்ம கேபிட்டல் ஆர்னு எழுதிக்கலாம். இதனுடைய உள்ளாரத்தை ஸ்மால் ஆர்னு எழுதிக்கலாம். இதனுடைய தடிமனை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தடிமன் விட்த், அதுக்கான formula capital R minus small R. அப்படின்னா நமக்கு கேபிட்டல் ஆர் ஸ்மால் ஆர்லாம் வேணும். இதனுடைய வெளி விட்டம் பதினான்கு சென்டிமீட்டர்னு அவங்க கொடுத்திருக்காங்க. அப்படின்னா வெளியாரம் பதினான்குல பாதி ஏழு சென்டிமீட்டர், அதை நாம எழுதிக்கலாம். இப்ப விட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு உள்ளாரம் வேணும் இல்லையா, ஸ்மால் ஆர் வேணும். அதுக்கு அவங்க நமக்கு கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா கன அளவு கொடுத்திருக்காங்க. உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் கன அளவு என்னன்னு கொடுத்திருக்காங்க, நானூற்றி முப்பத்தி ஆறு பை பை மூன்று அப்படின்னு கொடுத்திருக்காங்க. உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் கன அளவுக்கு என்ன formula? Two by three pi capital R cube minus small R cube சமம் நானூற்றி முப்பத்தி ஆறு பை பை மூன்று. இந்த மூன்றை இந்த மூன்றோடையும் இந்த பைய இந்த பையோடையும் அடிச்சுக்குவோம். அப்படின்னா கேபிட்டல் ஆர் நமக்கு தெரியும்ல, ஏழு ஏழு கியூப் மைனஸ் ஆர் கியூப் சமம் நானூற்றி முப்பத்தி ஆறு பை ரெண்டு. ரெண்டால வகுத்துக்குவோமா? ரெண்டு ரெண்டு நான்கு, ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு. ஏழு கியூப் என்ன அப்படின்னா முன்னூற்றி நாற்பத்தி மூன்று மைனஸ் ஆர் கியூப் சமம் இருநூற்றி பதினெட்டு. இப்ப நம்ம ஆர் கியூப் கண்டுபிடிப்போம். ஆர் கியூப் வேணும்னா முன்னூற்றி நாற்பத்தி மூணுல இருந்து இருநூற்றி பதினெட்டை நாம கழிச்சிடுவோம். கழிச்சிங்கன்னா என்ன கிடைக்கும்? நூற்றி இருபத்தி ஐந்து. நூற்றி இருபத்தி ஐந்துங்கிறது ஐந்தோட கியூப். அப்படின்னா ஆர் சமம் என்ன? ஐந்து சென்டிமீட்டர். கேள்வி அதனுடைய அகலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. கேள்வி இந்த உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் தடிமன் கேட்டிருக்காங்க. தடிமனுக்கு என்ன ஃபார்முலான்னு பார்த்தோம், capital R minus small R. Capital R கணக்கிலே கொடுத்திருக்காங்க ஏழு மைனஸ் ஸ்மால் ஆர் நாம கண்டுபிடிச்சிருக்கோம் ஐந்து. கழிச்சிங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர். தடிமன் டபிள்யூ சமம் ரெண்டு சென்டிமீட்டர்.